Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இந்த நாளிலும் இறை வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். தொடக்க நூல் 17வது அதிகாரம் 3 முதல் 9 வரை உள்ள இறை வார்த்தை. ஆண்டவராகிய கடவுள் ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை செய்கிறார். இதோ உன்னை நான் பலுகி பெருகச் செய்வேன் என்கிறார். பாருங்கள், எப்படிப்பட்ட உடன்படிக்கை! உலகம் முழுவதும் உன் வழிமரபினர் இருப்பார்கள், அரசர்கள் வருவார்கள், ஆட்சி செலுத்துவார்கள் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, இதோ கானான் தேசத்தை உங்களுக்கும் உங்கள் வழிமரபினருக்கும் நான் கொடுப்பேன் என்கிறார். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம், எப்படிப்பட்ட உடன்படிக்கை! இன்றைக்கு நமக்கு அந்த உடன்படிக்கை கிடைக்குமா? ஆபிரகாமுக்கு ஆண்டவர் உடன்படிக்கை கொடுத்தார் என்றால் நமக்கும் கொடுப்பார். ஆம், ஆண்டவர் சொல்கிறார், இனி உன் பெயர் ஆபிராம் அல்ல, ஆபிரகாம் என்று அழைக்கப்படும் என்று சொல்கிறார். புது வார்த்தையை கொடுக்கிறார், புது பெயரை சூட்டுகிறார். இன்றைக்கும் நமக்கும் புது வாழ்வை கொடுக்க ஆண்டவர் சித்தமாக இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அன்றைக்கு ஆபிரகாமுக்கு செய்தது போல நமக்கும் செய்வார். ஆமேன்.